இந்த பட்டியல் மற்றும் பாதுகாப்பு சட்டம் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் அதை விட்டு வெளியேறணும்னு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக? அதனால ஒரு பயனும் இல்ல, இரு சமூகத்திற்கும் மோதல் ஏற்படுத்துகிறது இந்த சட்டத்தை பயன்படுத்துவார் என்று எவ்வளவு மனம் உருகி அந்த சட்டத்தை கூட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சாதி ரீதியாக நடந்து கொள்கிற அயோக்கியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சாதிக்க போற நீ? என்ன சாதித்து விட போகிறாய்? சாதி ரீதியாக படுகொலை செய்து ஒருவனை மேல் கீழாக பார்த்து இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று பார்த்து என்ன சாதித்து விட போகிறாய்? அப்படி என்ன சாதித்து விட்டீர்கள்? ஆகவேதான் நாங்கள் தமிழர் ஒற்றுமை வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன சட்டம் வந்தாலும் நீ இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்க. எத்தனை சட்டங்கள் போட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக சாதி ரீதியாக படுகொலைகளை